இந்த ஒட்டி ஒட்டாமல் இரு என்னன்னா, ஆழமான பற்றோட நீங்க குடும்பத்துல இருக்கும் பொழுது உங்க உடலும் உங்க மனமும் உங்க உயிர் சக்தியும் அந்த குடும்பத்தை நபரை நோக்கியே போயிட்டே இருக்கும். இதிலிருந்து கொஞ்சம் மீண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அடுத்தது ஆன்மீக சிந்தனைக்குள்ள போக முடியும். அப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். இதே என் உடம்பு தான் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குது, என் உடம்பு தான் கணவன் மனைவின்னு பிடிச்சிக்கிட்டு இருக்குதே தவிர என் உள்ளம் எப்பவுமே இறை சிந்தனையிலே இருக்கும், சதா சர்வகாலம் குருநாதரோட திருப்பாதங்கள்லேயே இருக்கும், இல்லைன்னா பிரபஞ்ச நினைப்பிலே இருக்கும், இறைவன் நினைப்பிலே இருக்கும், தெய்வீக நினைப்பிலே இருக்கும். அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த Nishkaamiya Yogam கைகூடும். ஏன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம், நம்ம குடும்பத்தை விட்டு நம்மளால வர முடியாது. இவங்களெல்லாம் அப்போன்னு விட்டு போட்டு ஒரு குழந்தை இருக்கலாம், இப்போ நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கலாம், உங்களுக்கு ப்ரமோஷன் வரலாம், உங்கள் குழந்தை படிக்கலாம், இல்லைன்னா வேலை வாங்கி கொடுக்கணும், உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்கள பார்த்துக்கணும், இத்தனை பொறுப்புகள் இருக்கும்போது நீங்கள் வெறுமனே இப்படி தூக்கி வீசிட்டு வெளியே வர முடியாது. ஆனால் நமக்கு ஒரு ஆசை.